இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல எங்க அக்கா ப்ரோமோ பார்வதி தனக்கான சம்பவங்கள் ஆரம்பிச்சிட்டாங்களா? எனக்கு தெரியும் ப்ரோ. அதாவது நேற்று நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பயப்படுற மாதிரியே சுற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒயில் கார்டு வந்து நிறைய சம்பவங்களை வீட்டுக்குள்ளே பண்ணிட்டாங்க, ஏகப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் உடச்சிட்டாங்க. அப்போது நேற்று நைட்டு நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவ்வளோதான் ப்ரோ, பார்வதி கொஞ்சம் பயம் வந்துட்டு, ஏன்னா அவங்க கண்டென்ட் நிறைய கண்டென்ட் வந்து வீட்டுக்குள்ளே உடச்சிட்டாங்க, அப்போ சொசைட்டியில் எல்லா விஷயங்களும் தப்பாக போயிருக்குன்னு சொல்லிட்டு விஜே பார்வதிக்கு பயம் வந்துட்டு, அப்போ 2-3 நாட்கள் கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பாங்க, 2-3 நாட்கள் கழிச்சு தான் அவங்களுக்கான சம்பவங்களை ஆரம்பிப்பாங்க. அப்போ இருக்கு இந்த வாரம் ஃபுல்லாக சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு அப்போவே தெரியும், இல்லை ப்ரொமோ பார்வதி பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்கிட்டையும் கண்டென்ட்டை புறக்கிட்டு எல்லாருக்கிட்ட இருந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திருப்பி அவங்களுக்கான ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல சின்ன கேப் கிடைச்சா போதும், அந்த கேப்பை டப்புன்னு நிரப்பி மொத்த ஒயில் கார்டையும் அடிப்பாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அப்படியே காலங்காலத்தில் முதல் ப்ரொமோல ப்ரொமோ பார்வதி is back. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள வந்து இந்த 4 ஒயில் கார்டையும் உட்கார வச்சு மற்ற எல்லார்ட்டையும் பிக் பாஸ் என்ன கேட்டிருப்பாருன்னா, இந்த 4 பேரை பற்றி உங்களுக்கான கருத்துக்கள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதான் 4க்கு ஒயில் கார்டு வந்திருக்காங்க, நைட்டு ஃபுல்லாக நிறைய கண்டென்ட்டை கேட்டிருப்பீங்க. அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, அவங்கள பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா பிக் பாஸ்க்கு சும்மா இருக்க முடியாது, அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொளுத்தி போடணும், கொளுத்தி போட்டால் தான் வீட்டுக்குள்ள பஞ்சாயத்துகள் வெடிக்கும். அதனால காலங்காலத்தில் ஆரம்பிச்சிட்டாப்ல. இதில் நம்ம ப்ரொமோ பார்வதியும் சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்றுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வதி மரண பயத்தில் ஒவ்வொருத்தட்டியாக போயிட்டு அக்கா அக்கா சாண்ட்ராட்ட போயிட்டு அக்கா எல்லாம் ஓகே தானே அக்கா, அக்கா கரெக்டாக தானக்கா போயிட்டு இருக்கு, அக்கா என்னக்கா வெளியே போயிட்டு இருக்கு, என்னக்கா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் Divya கிட்ட வந்துட்டு, Divya ஷோ அப்படிதான் போகுதா, உண்மையாவா சொல்றீங்க, ஷோ ரொம்ப நிறைய போயிட்டு இருக்குது, ச்சே ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி Divya கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு தூங்கி முழிச்சோன்னே அந்த 4 ஒயில் கார்டுக்கு ஆப்போசிட்ல எங்க அக்கா பேசினாங்க பாத்தீங்களா, அதுதான் சம்பவமே. இதுல அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா உங்க 2 பேரை பத்தி சொல்லணும். பிரஜன் இந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே எங்களெல்லாம் பார்த்து நீங்க இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்றீங்க, அப்படி பண்றீங்க, அப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா, நீங்களே இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு டபக் டிபக் டபக் டிபக்குன்னு கொசு அடிக்கிற மாதிரி மார்க் தான் பண்றீங்க, கொசு அடிக்கிற மாதிரி மார்க் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அக்கா வந்து அக்காவோட பாடி லாங்குவேஜே சரியில்லை. பிரஜன் வந்து வீட்டுக்குள்ள அப்படி ஏதாவது பண்ணாரா என்ன? பிரஜன் ஏதோ வீட்டுக்குள்ள வந்து அக்கா கிட்ட போயிட்டு இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னாங்களாம். அந்த விஷயத்தெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்த நம்ம அக்கா வந்து பிரஜன் ஏதோ இடத்துல கொசு அடிக்கிற மாதிரி மார்க் பண்ணி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்த சொல்லி நீங்க வந்து வீட்டுக்குள்ள எங்களை மார்க் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அடிக்கிறாங்க. அப்போ இருக்கு காய்ஸ், அப்போ வீட்டுக்குள்ள சம்பவம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிரஜன் விடுற மாதிரி தெரியல. பிரஜன் வந்து நேற்று நைட்டே கொஞ்சம் சம்பவத்தை பண்ணாப்புல, பட் கொளுத்தி விடுற சம்பவத்தை பண்ணியிருக்காப்புல ஒரு சில இடங்கள்ல. அந்த சம்பவம் இதுக்கப்புறம் தான் வெடிக்கும். அண்ட் பிரஜன் எனக்கு தெரிஞ்சு விடுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, கண்டிப்பாக அடிப்பார் நான் நினைக்கிறேன். அண்ட் அக்காக்கான கண்டென்ட் வந்து கொஞ்சம் அடி வாங்கும் இந்த வாரம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள போகிற அந்த 2 கெஸ்ட் அப்படி காய்ஸ், அந்த 2 கெஸ்ட் வந்து கொஞ்சம் சொசைட்டி பற்றி ரொம்ப யோசிக்கிற ஒரு ஆட்கள். அவங்க வந்து பயங்கரமான சம்பவத்தை பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அக்கா வந்து இப்போ சொசைட்டி கார்டை தான் கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பால் card, ration card, Aadhaar card, woman card, sympathy கார்டுன்னு எடுத்தாங்க. இப்போ சொசைட்டி கார்டை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள போன நிறைய பேர் வந்து அதை வச்சு ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க. சொசைட்டியில் நீ என்னென்ன பண்ண தெரியுமா, இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்து சொசைட்டிக்கு ஆப்போசிட்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
அதனால அக்கா வந்து சொசைட்டி கார்டை கையில் எடுக்கிறாங்க. அடுத்து Divya பார்த்து ஒன்று சொல்றாங்க, நீங்க பண்றதெல்லாம் நாங்க பார்த்தோம், ஒண்ணுமே பார்க்குற மாதிரி இல்லை, கேவலமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொன்னீங்க, அதை சொல்ல நீங்க யாருங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்கப்பா. நான் ஒரு கொஸ்டின்ரா சாமி. அதாவது நேற்று வீட்டுக்குள்ள வந்த Divya அவர்கள் வந்து பல இடங்கள்ல இவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த ஷோ வந்து பார்க்குற ஷோ மாதிரி இல்லை, ரொம்ப கன்றாவியாக இருக்குது, மக்கள் வந்து அந்த ஷோவை ஆஃப் பண்ணிட்டுலாம் ஓடுறாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப கன்றாவியாக பண்ணிட்டு இருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு மாதிரி அடிச்சிருப்பாங்க. அந்த பாயிண்ட்டை தான் எடுத்து வச்சு அக்கா பேசுகிறாங்க. இந்த ஷோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க, பார்க்க முடியல, ரொம்ப கன்றாவியாக இருக்குன்னு சொல்றீங்க, இதெல்லாம் சொல்ல நீங்க யாருங்க அப்படின்னு மாதிரி அக்கா கேட்குறாங்க. Correct question. இது வந்து ஆக்சுவலா நீங்க Divya வை பார்த்து கேட்கல, டைரக்டா விஜேஎஸை பார்த்து கேட்குறீங்க. என்ன சேதனை, அதை சொல்ல நீங்க யாரு? என்ன சொன்னீங்க? சாட்டர்டே கத்திட்டு இருக்கீங்க, ஷோ பார்க்க முடியலையா? யாருங்க நீங்க? நீங்க யார் அதை சொல்றதுக்கு? எங்க அக்கா கத்துவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க, கன்றாவியான கண்டென்ட் கொடுப்பாங்க, அதை கேட்க நீங்க யாரு? தயவு செய்து இதுக்கப்புறம் அந்த மாதிரி வேலையை வச்சுக்காதீங்க, சரியா? ஆல்ரெடி வீட்டுக்குள்ள போன Divya க்கே என்ன அடி பார்த்தீங்கல்ல, அடுத்த வாரம் வந்து திருப்பி ஏதாச்சும் ஷோ பார்க்க முடியல கன்றாவியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான். சாட்டர்டே சண்டேல எங்கள் அக்கா வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ல திரும்பி அட்டி உரிச்சிருவாங்க, பார்த்து இருந்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரியும், ஓகேவா, எனக்கு தெரியும் இங்கே என்ன பண்ணணும், அங்கே என்ன பண்ணணும், இங்கே எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு மாதிரி அக்கா சொல்கிறாங்க. இதுவுமே நம்ம சேதனனுக்கு தான். சும்மா தேவையில்லாமல் உள்ளே வந்து கத்துறீங்க, வாங்குறீங்க, ஷோ பார்க்க முடியல, இப்படி பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்க, அப்படி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்க, இந்த மாதிரி சொல்கிற விஷயங்களை வச்சுக்காதீங்க, ஓகேவா? சேதனே கேட்கணும்னு நினைக்கிறேன், டேரெக்டாக உங்களுக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது Divya கணேஷ்க்கு சொல்ல டேரெக்டாக உங்களை தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா எங்கள் அக்காவுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது. ஏன்னா அந்த சாட்டர்டே பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய வார்த்தைகள் விட்டு எங்கள் அக்காவை அடிச்சிட்டிங்க, இது ரொம்ப தப்பு, என்னால் பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்த வாரம் எங்கள் அக்கா வந்து உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டான்னு கேட்பாங்க. அடுத்தது அக்கா கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கல்ல, அந்த 4 பேர் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயில் கார்டு 4 பேரையும் சொல்கிறாங்க. வா, அக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க கைஸ். அந்த ஆனால் சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்கல்ல, அந்த 4 பேர் இவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. பட் அவங்க ஏதோ உள்ள மாற்ற போயிருக்காங்க. பட் சொசைட்டியில் உங்களை பற்றி 4 பேர் 4 விதமாக பேசிட்டு தான் இருக்காங்க. பட் 4 பேர் இல்லை, அதை கொஞ்சம் மாற்றிட்டாங்க. ஒரு 4 லட்சம் பேருக்கு மேலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்காக்கான கருத்துக்கள், அக்காக்கான கண்டென்ட் வந்து அவ்வளோ தூரம் பீக் ஆயிருக்கு. இப்போ அக்காவுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா ப்ரோ? நான் முன்னாடியே சொன்னேன்ல, அக்கா வந்து வெளியே சொசைட்டிக்காக தன்னை ஒரு பர்சனாக காமிச்சுக்கிட்டாங்க, ஓகேவா? சொசைட்டிக்காக குரல் கொடுக்கறது, ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் கூட அதுக்கு அதை தட்டி கேட்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பிம்பம் இப்போ உடஞ்சிட்டு, அந்த பிம்பம் உடஞ்சிட்டு. ஏன்னா இப்போ மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு இந்த பொண்ணு வந்து ஃபேக்காக இருந்திருக்குது. ஏன்னா வெளியே சொசைட்டிக்காக அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், சொசைட்டியில் இப்படி தான் நடந்துக்கணும், அப்படி தான் நடந்துக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பேசின Vj Parvathy வீட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்களே. அப்போ வெளியே இருந்த அந்த கேரக்டர் வந்து ஃபேக்கா அப்படின்ற மாதிரி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம கூட கொஸ்டின் கேட்டிருந்தோம். இப்போ அதுக்கு தான் அக்கா வந்து முட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லாதீங்க, சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அந்த 4 பேர் நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி அக்கா அடிக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அக்காவுக்கு பலத்த அடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அக்கா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா பவுன்ஸ் பேக் ஆகி திருப்பி அடிக்கிறதா நினைக்கிறாங்க. இல்லை, இந்த ஒரு வாரம் இந்த மாதிரி ஆட்டத்தை போடக்கூடாது. என்ன அப்புறம் இப்படி சொல்கிறீங்கன்னா, எஸ், இவங்க கையில் இப்போ கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட் கரெக்டாக ஒரு வாரம் தான் யூஸ் ஆகும். அந்த ஒரு வார கண்டென்ட்டில் இவங்களே போய் வாலண்டியராக மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்களை லீக் பண்ணி விட்டு அழகாக டவுன் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்படி நேற்று காமு மாமா விஜே பார்வதி அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சம்பவத்தை உடச்சு விட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக விஜே பார்வதி கதற விட்டாங்களோ அதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குது. ஓகேவா? ஒன்றுமே இல்லை, இப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இவ்வளோ சீன் போடுறாங்கல்ல, டப்புன்னு விஜே பார்வதி ஐயோ தட்டில் கவர் போட்டு சாப்பிட மறந்துட்டேனே அப்படின்னு மாதிரி ஒரு கிண்டல் பண்ணால் விஜே பார்வதி எங்கே போவாங்க? அப்போ போயிட்டு, ஏங்க எனக்கு தெரியுங்க கவர் போட்டு சாப்பிடணுமா கவர் இல்லாமல் சாப்பிடணுமான்னு எனக்கு தெரியும், சரியா? இந்த சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்களே, அது நீங்கள் தானே, இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிற வச்சுக்காதீங்களாம் பேச முடியாது. ஓகேவா? ஏன்னா அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதை பிடிச்சி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா விஜே பார்வதியில் ஆன்சரே பண்ண முடியாது. ஸோ இந்த வாரம் இவ்வளோலாம் குதிக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் இவ்வளோ குதிக்கக்கூடாது. பட் இவங்க குதிக்கிறாங்க, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாளைக்கு வந்து பழைய போட்டியாளர்கள் உள்ளே போவாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேவா? அவங்க பார்த்துப்பாங்க கண்டிப்பாக. அவங்கள ஒரு சில பேர் மேபி பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. பல பேர் பார்வதிக்கு ஆப்போசிட்டில் தான் பண்ணுவாங்க. பல பேர் பார்வதிக்கு ஆப்போசிட்லையும் திவாகருக்கு ஆப்போசிட்லையும் தான் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ப்ரொமோல வெறும் பார்வதி மட்டும் காமிச்சிருக்காங்களே, இந்த கண்டென்ட்ல திவாகரும் Divya வை பற்றி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நேற்று Divya திவாகருக்கு பயங்கரமான மொக்க கொடுத்தாங்க, ஒரு வார்னிங் மாதிரியும் கொடுத்துட்டாங்க. அது ஒரு சம்பவம் நடந்துச்சு நேற்று நைட்டு. ஓகேவா? சுபிக்ஷாவை பார்த்து திருப்பி தண்ணி பழம் ஒரு மாதிரி பண்ணியிருப்பாரு. அப்போ அப்படியே Divya வை பார்த்தோம், நல்ல வேளை நீங்கள் என்கிட்ட மாட்டலை, நீங்கள் மட்டும் இருந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்ம Divya வந்து நல்ல வேளை நீ என்கிட்ட மாட்டல நினச்சிக்கோ, நீ என்கிட்ட பல இடத்துல தப்பிச்சுட்டு அப்படியே தப்பிச்சு ஓடிடு அப்படின்ற மாதிரி மிரட்டியிருப்பாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழமும் ஒரு சில வார்த்தைகளை விடுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், இந்த 4 ஒயில் கார்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுறாங்க, இவங்க எப்படி பேசுகிறாங்க, ப்ராமிசிங்காக இருக்காங்களா, இல்லை அப்புறம் ஒரு வாரம் தான் கண்டென்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டவுன் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு யாராவது ஒருத்தர் மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஹோப் வந்திருக்கும். அந்த ஒரு நபர் யாருன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு இடத்துல பார்க்கலாம்.